Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியாவுடைய ரிசல்ட்டு தான் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு போன வாரம் நமக்கு காரோனியாவில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக ஒன்பது நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் டபுள் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எடுத்திருந்தாங்க. நம்ம செம்மையாக சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஒன்பது நம்பர் ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னே சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு சக்கையான ஒரு வின்னிங். அது போக அந்த ஜீரோவையும் விடாமல் கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஒன்பது நம்பரையும் கொண்டு வந்துட்டு அந்த ஜீரோவையும் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் அதை தான் நம்ம சொன்னோம். காரோனியா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் நமக்கு இந்த மாதம் பூரா ஆடுறாங்க. இதே மாதிரி தான் அடுத்த வாரமும் ஆடுவாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணால் போதும். அடுத்த வாரமும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். இந்த மாதம் பூராமே இன்னும் ரெண்டு காரோனியா இருக்குது. இந்த ரெண்டு காரோனியாவுமே நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா இதே பேஸை வச்சு தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதா, கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பார்த்தா போதும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு போன வாரம் அக்ஷயா நம்பர் என்ன ஆடிருந்தாங்க அதை பார்த்துருவோம். எனக்கு அக்ஷயா வந்து இன்றைக்கி ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா, குழுக்கள் நம்பர். அதே மாதிரி போன வாரம் அக்ஷயாவில் நமக்கு என்ன ஆடிருந்தாங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு, ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு அக்ஷயா, சரிங்களா? அதுக்கு மொதல் வாரம் அக்ஷயா நமக்கு என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது இந்த ரெண்டு ட்ராவுக்கும் எந்த விதமான மேட்சும் கிடையாது. அப்போது போன வாரம் எழுநூற்றி முப்பத்தி நாலுன்னு ஆடினாங்க. இந்த வாரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ ரெண்டு ட்ராவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காங்கன்னா எந்த சம்மந்தமும் கிடையாது, சரிங்களா? அதனால் நமக்கு அக்ஷயாவை என்ன பண்ணுவோமா, இது நம்ம வந்து அக்ஷயாவில் நம்ம வந்து ஓல்டு ரிசல்ட்டை ஃபாலோ பண்ண வேண்டாம், சரிங்களா? அப்போ நமக்கு இதில் ரேண்டமாகவே நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க எப்படி ஆடுவாங்க, full and full pending number என்னவோ அதை பேஸை வச்சு ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, சரிங்களா? அது நம்ம எப்பயுமே தெரியும். எப்பயுமே அந்த அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எதையுமே கவனிக்க மாட்டாங்க. கவனிச்சாங்கன்னா ஒரு ட்ரா நம்பர் கொஞ்சம் கவனிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக பெண்டிங் நம்பர் பென் நம்பரில் என்ன இருக்கோ அதை எடுத்து விட்ருவாங்க. அதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து கிடைக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும்னு தோணுது. எதனால் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு வரணும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ஏற்கனவே வந்திருக்கு. அதை கணக்கு பண்ணி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் கணக்கில் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணு ஒன்பது அஞ்சு, சரிங்களா? மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது நாலு, சரிங்களா? அந்த மெத்தடில் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன், சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருது இல்லையா?
முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது அதை கணக்கு பண்ணி நம்ம முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும், இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு மூணாம் நம்பர். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாலாம் நம்பர், எதனால் நாலாம் நம்பர் வருதுன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். ஜீரோவுக்கு நாலு எப்படி வருதுங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஒன்பதுன்னு வந்துச்சுனாவே ஜீரோவுக்கு மூணுக்கு அதே மாதிரி தான் வரும். சரிங்களா? ஜீரோவுக்கு நாலு, ஜீரோவுக்கு மூணு அந்த மாதிரி தான் வரும். ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சுடைய பவர் ஜீரோ, கீழே வந்து ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அப்போ அதோடைய பவர் நாலு. அப்போ கண்டிப்பாக நமக்கு என்ன வரும், அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் அடிச்சிருவாங்க. அப்படி அடிச்சதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டும் பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டு நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லாமல் இல்லை. ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளாக வந்து ஏ போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் இருக்க நாலாம் நம்பரும் பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் நம்ம சார்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு காமிக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டு ரெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் மூணு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதையுமே நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி வந்து விழுந்துடும். அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அதாவது ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஜீரோவுக்கு மூணு, ஜீரோவுக்கு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும். அப்படி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பது ஒன்பதுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு ஒன் ஒன்பதாம் நம்பர் வருதா வந்துச்சுன்னா வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு, அதாவது நம்ம அந்த கணக்கில் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற கணக்குலேயே நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர், ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர், ரெண்டு நம்பருமே அதை பேஸை வச்சு, ஏன்னா ஏற்கனவே சொன்னாலே ஐநூற்றி தொண்ணூறுன்னு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற நம்பர் அதே கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி வருது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதே மெத்தட் நிறைய வருது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பேஸை வச்சு ஒன்பதாம் நம்பர் பேஸை வச்சு நிறைய பேட்டர்ன் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்றுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நாளைக்கு ஆடக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பரில் கட்டாயமாக ஏ போர்ட்லையாவது அல்லது பி போர்ட்லையாவது ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரு உட்காந்துரும். உட்கார்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது.
கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஒன்றா இதில் வந்து சி போர்டில் வந்து எனக்கு ஒரு ஆறாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வரணும்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வரணும்? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. முப்பத்தஞ்சு நாளாக இருக்கக்கூடிய நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது முப் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். முப்பத்தி ஆறு நாள் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இருக்கணும். இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஆறுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஆறு, அதே கணக்கு தான். இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு ஏற்கனவே ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு எதிர்பார்த்தோம் நம்ம, அது மாதிரி அடிச்சிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான வாய்ப்புகளும் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா முப்பத்தஞ்சு நாளாக பெண்டிங் வந்து மூணாம் நம்பர் மூணா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அது மாதிரி ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுவும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பரும் நம்ம சொல்லவே வேணாம், ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா ஒன்பதாம் நம்பருடைய இப்போ ஒன்பதாம் நம்பருக்குரிய அதிகமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டு ஏழு, அது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம ஏழாம் நம்பர் இந்த ட்ராவில் நமக்கு ஒன்பதுக்கு ஏழு, ஏன்னா ஏற்கனவே ஒன்பதுக்கு ஏழு இருக்குது. அது மாதிரி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து அவன் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. ஆடுனாங்கன்னா நமக்கு நாளைக்கு வின்னிங் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஏழுன்னு அடிக்கிறாங்க இல்லையா, ஏழுக்கு நாலுன்னு அடிக்கிறாங்க. இப்போ நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலுன்னா அப்போ ஒன்பதுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழுக்கு ஒன்பது, அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் அடிக்க வேண்டாம். உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அது மாதிரி வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி கொஞ்சம் ஆல் போர்டில் ஒரு ஜீரோக்கான மேட்ச் ஆகுது. ஏன் ஜீரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜீரோ கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இன்னொரு ஜீரோ கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது போக ஒன்பது நம்பர் வந்தால் ஜீரோ மேக்ஸிமம் வரும். அது கொஞ்சம் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதையும் நம்ம பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். மேக்ஸிமம் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன இன்றைக்கி எதிர்பார்க்குற நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஆறு, முந்நூற்றி இருபத் முந்நூற்றி பதினேழு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஏழு ரொம்ப சூப்பரான ஒரு நம்பர் நானூற்றி இருபத்தி ஏழு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான்.